இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை தாலந்து உவமை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தைந்து, இறை சொற்றொடர்கள் பதினான்கு முதல் முப்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் பார்வையில் இருவித கருத்துக்கள் உள்ளன. ஒன்று பொதுவான பார்வை, இரண்டாவது மாற்று பார்வை. பொதுவான பார்வையில் தாலந்து உவமையை உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது உள்ள விளக்கம்: இறையாட்சி சமூகத்தில் நுழைய விரும்புவோர் இழப்புகளையும் ஆபத்துகளையும் தியாகங்களையும் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். தம் சிலுவையை துன்பங்களை சுமந்து செல்ல விரும்பாதோர் எவரும் இயேசுவை பின்பற்ற முடியாது. இந்த உவமையில் தாலந்துகளை பெற்ற முதல் இரண்டு ஊழியர்களும் துணிச்சலுடன் செயல்பட்டு ஆபத்துகளையும் இழப்புகளையும் எதிர்கொள்ள தயாராகி தம் தாலந்துகளை பயன்படுத்தி லாபம் ஈட்டுகிறார்கள். எனவே அவர்கள் இருவரும் பாராட்டும் பெறுகிறார்கள். மூன்றாவது ஊழியர் எந்த இழப்பையோ ஆபத்தையோ எதிர்கொள்ள விரும்பாதவராய், எனவே முயற்சிகளை மேற்கொள்ளாதவராய் தாம் பெற்ற ஒரு தாலந்தை நிலத்தில் புதைத்து வைக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் இந்த பார்வையின்படி இறையாட்சிக்கு உரியவர்கள் அல்ல. இவர்கள் இயேசு காலத்து யூத சமய தலைவர்களை போன்றவர்கள். அவர்கள் தங்கள் ஆலயமும் விருத்த சேதனமும் சட்டமும் சடங்குகளும் போதும் என்று எண்ணின. தங்களுக்கு எல்லாம் உள்ளது, இனி தாங்கள் அடைய வேண்டியது எதுவும் இல்லை என்ற மனப்பாங்குடன் வாழ்ந்தன. எனவே புது முயற்சிகளை எடுப்பதும் இழப்புகளையும் ஆபத்துகளையும் சந்திப்பதும் பற்றி அவர்கள் சிந்திக்கவே இல்லை. இவர்களும் தம் தாலந்தை நிலத்திலே புதைத்து வைத்து மூன்றாம் ஊழியரை போன்றவர்களே. கடவுள் அவர்களுக்கு கொடுத்த உயர்ந்த கொடைகளை யாரோடும் பகிர்ந்து கொள்ளாது மண்ணில் மறைத்து வைத்தன. உலகின் ஒளியாக இருக்க வேண்டியவர்கள் தம்மிடம் இருந்த தாலந்தும் பறிக்கப்பட்டு புற இருளில் தள்ளப்பட்ட மூன்றாம் ஊழியரை போன்று ஒதுக்கப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்பது இயேசுவின் பார்வை. இயேசுவின் பார்வையில் இன்னொரு சிறப்பான கருத்து மாற்று பார்வை.
வரலாற்று இயேசுவின் புதிய சமுதாயம் படைக்கும் இறையாட்சி பார்வையில் பார்க்கும்போது இவ்வுவமையை முற்றிலும் மாறுபட்ட பொருளில் புரிந்து கொள்ள முடிகிறது. இவ்வுவமையில் வரும் செல்வரை இறைவனாக பார்க்க தேவையில்லை. வரலாற்று இயேசுவின் பார்வையில் அவர் அக்காலத்தில் வாழ்ந்த பெரும் பணக்காரராய் இருந்திருக்க வேண்டும். இப்பணக்காரர் பல வேளைகளில் வாணிபம் செய்ய நெடும் பயணங்களை மேற்கொள்வார். அப்படிப்பட்ட பயணங்களின் போதும் அவர் தம் நம்பிக்கைக்குரிய ஊழியர் வழியாக தொடர்ந்து வாணிபம் செய்வார். இந்த முறையில்தான் இங்கும் அவர் தாம் பயணம் புறப்படும் முன் தம் மூன்று ஊழியர்களிடமும் தாலந்துகளை கொடுத்து லாபம் ஈட்ட பணிக்கிறார். அன்றைய நாட்களில் வட்டிக்கு பணம் கொடுத்து லாபம் ஈட்டுவது எளிதான வழியாக இருந்தது. வட்டிக்கு பணம் கொடுக்கும்போது பணம் கடன் கொடுப்போர் பணத்திற்கு பிணையாக பணம் பெறுபவரின் நிலத்தை எழுதி வாங்கிக் கொள்வர். குறிப்பிட்ட காலத்தில் பணம் திருப்பி கட்டவில்லை என்றால் பிணையாக எழுதி கொடுக்கப்பட்ட நிலம் கடன் கொடுத்தவருக்கே உரிமையாகிவிடும். இத்தகைய சூழ்நிலைகளில் வட்டி பணத்தை விட மிக அதிக பணம் பெறும் சொத்து லாபமாக வட்டிக்கு பணம் கொடுத்தவருக்கு வந்துவிடும். இப்படித்தான் பெரும்பாலும் சிறு விவசாயிகள் தம் நிலங்களையும் இழந்து கூலி தொழில்கள் தொழிலாளிகள் ஆகினர். வறுமை கோர தாண்டவம் ஆடியது. இந்நிலையை இறையாட்சி சமூகத்தின் நிறுவனர் இயேசுவால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்று நடந்தது வாணிபமில்லை, அது களவு, பெருங்கொள்ளை. அந்த சூழல் இறையாட்சி வாழ்க்கை முறைக்கு முற்றிலும் முரணானது. அதை இயேசுவால் ஏற்றுக்கொள்ள இயலவே இயலாது. இந்த பார்வையில்தான் மூன்றாம் ஊழியரின் செயலை பார்க்க வேண்டியுள்ளது. அவரும் முன்பு அந்த செல்வரின் நம்பிக்கையான ஊழியர்தான். அவரும் அவரோடு கூட்டுக்கொள்ளை அடித்தவர்தான். ஆனால் ஒரு கட்டத்தில் அவருக்கு தம் செயல் மீது ஆத்திரமும் வெறுப்பும் வந்துவிடுகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னுடைய திறமைகளை, கடவுள் கொடுத்த வரங்களை பொது நலனுக்காக நான் பயன்படுத்துகிறேனா? நான் அநீதியாக செல்வம் சேர்ப்பதை, தவறான வழியில் முன்னேறுவதை விரும்புகின்றேனா? நான் நல்ல வழியில் பிறருக்கு முன்மாதிரியாக திகழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களுக்கென்று நீர் தந்த கொடைகளை, வரங்களை பொது நலனுக்காக பயன்படுத்தவும், அநீதியாக செல்வம் சேர்ப்பதற்கு விரும்பாமல் இருக்கவும், நல்ல வழியில் பிறருக்கு முன்மாதிரியாக திகழவும் வரம் தாரும். ஆமீன்.